ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவில் இருக்கிற ரெட்டியார்பட்டி ஆட்டு சந்தையை பற்றி பார்த்துருந்தோம். அந்த ஆட்டு சந்தையினுடைய தொடர்ச்சி தான் இது. இந்த ரெட்டியார்பட்டி ஆட்டு சந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான சந்தை. இது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி வருஷமாக செயல்பட்டுட்டு வருது. இது வந்து கிராமங்களை சார்ந்து இருக்கிறதுனால அதிகப்படியான வியாபாரிகள், அதுக்கப்புறம் சம்சாரிகள் எல்லாரும் இங்கே வருவாங்க. இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஆடுகளுமே கொண்டு வருவாங்க. நமக்கு எந்த மாதிரி ஆடுகள் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி இங்கே வாங்கிக்கலாம். இந்த சந்தை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நடக்கும். அதாவது ஆடு மட்டும் இல்லை, கோழி சந்தையும் நடக்கும். அது போக காய்கறி சந்தை, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் கருவாடு. இந்த கருவாடு வந்து இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அது எல்லாமே இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே ஆட்டு சந்தை போட்டேன், அது வந்து இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த சந்தையினுடைய உள்பகுதியில் வந்து ஒரு அக்கா வந்து கடை போட்டிருந்தாங்க. இதில் வந்து கம்பங்கூழ், கேப்பக்கூழ், மோர் இந்த மூணு வச்சுருந்தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கடை சுற்றி அந்த அக்காவுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இப்போது நேரம் கொஞ்சம் ஆனதுனால இப்போ கூட்டம் வந்து குறைஞ்சிட்டு, சரி நமக்குமே இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஆசை வந்துட்டு, சரி என்ன தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அழகாட்டு மண் பானையில் மூங்கில் கம்பு போட்டு சிரட்டை ஆப்பையில் அழகாட்டு பானையில் கூழ் வச்சுருந்தாங்க. இந்த கூழ் வந்து ரொம்ப உடம்புக்கு சத்தானது. இந்த கூழ் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. இங்கே கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அதில் வெங்காயம் போடலாமான்னு கேட்டாங்க, போடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கூழ் வந்து அந்த செம்பு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய செம்பு, அது போக மோர் மிளகா, அதுக்கப்புறம் சைடிஷ் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் செய்யக்கூடிய புளித்துவையல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கொஞ்சம் போல் இலையில வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகம், நிறைய விதமான அந்த வெண்டைக்காயெல்லாம் பொரித்து வச்சுருந்தாங்க. இன்னும் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் எனக்கு பேர் தெரியல. அது எல்லாமே வச்சு அழகாக ஒரு தட்டில் வச்சு எனக்கு அந்த கூழும் வச்சு தந்தாங்க. கூழ் பார்த்திங்கன்னா இருபது ரூபா, மோர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தால் இந்த கூழை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே வந்து ரெண்டு ஹோட்டல் இருந்துச்சு. ஒன்று வந்து சாப்பாடு கடை, இன்னொன்று வந்து காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட்டு கடை வச்சுருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ சாப்பாடு கடைக்குள்ளே போயிட்டு பார்த்தேன், சாப்பாடுல என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சோறு, அப்புறம் தலைக்கறி, முட்டை, இந்த மாதிரி அசைவ சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா உட்கார்ற பெஞ்சாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்ற டேபிளாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து கடப்பாக்கல்ல தான் இருக்குது. வாழை இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நானும் அங்கே மக்கள்கிட்ட வந்து கேட்டேன், சாப்பாடு வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது, நாங்கள் எப்போ சந்தைக்கு வந்தாலும் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அங்கே ரெண்டு பெரிய ஆட்கள் இருந்தாங்க. அவங்கள்ட்டையுமே நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக வேண்டியே இங்கே நாங்கள் வருவோம், சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஊர் கிடையாது, அவங்க பக்கத்து ஊரில் இருந்து அவங்க இங்கே வந்து சாப்பிட்றதுக்காண்டி வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அதிரசம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருப்போட இது எல்லாமே இப்போ காலி ஆயிடுச்சு. இப்போ நான் பத்தரை மணிக்கு தான் இப்போ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் தோசை போடுறாங்க பித்தளை. அதுக்கப்புறம் தோசை, அதுக்கப்புறம் ஆம்லேட்டு, இது எல்லாமே இங்கே கிடைக்கும். இது ஒரு சின்ன ஹோட்டல். இந்த சந்தையில் வந்து இந்த வசதி இருக்குது, வேறு எந்த சந்தையிலையும் இது இருக்கிற மாதிரி தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடுகள் நிறைய வச்சுருந்தாங்க. இவ்வளோ கருவாடுகள் மொத்தமாட்டு இந்த சந்தையில் பார்க்க முடிஞ்சுது. விதவிதமான கருவாடுகள் வச்சுருந்தாங்க. நம்ம வீட்லையுமே வந்து எங்கேயாவது போனால் முறை கருவாடு இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முறை கருவாடு வந்து குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இவங்கள்ட்ட நமக்கு முறை கருவாடு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்டுட்டு நமக்கு தேவையான கருவாடுகளை இங்கேருந்து நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்மளும் இங்கேருந்து கருவாடை வாங்கிட்டு போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா அந்த சந்தையில் வந்து கருவாடு வந்து ஃபேமஸ் அப்படின்ட்டு எல்லாருமே சொன்னாங்க. அண்ணே, நீங்கள் கருவாட்டு கடை போட்டுருக்கீங்க. கருவாடு இங்கே வந்தால் ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது. என்னென்ன கருவாடுகள்லாம் வச்சுருக்கீங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
எனக்கு ஊர் சுரண்டை.
ஆ
இது நாங்கள் வார வாரம் சனிக்கிழமை ரெட்டியார்பட்டி சந்தைக்கு இங்கே கருவாடு போட வருவோம்.
சரி, எல்லா கருவாடும் கிடைக்கும்.
இங்கே எல்லா கருவாடுமே கிடைக்கும். இங்கே ம ஆமாம், இங்கே முக்கியமாக கேட்டிங்கன்னா மஞ்சப்பாறை கருவாடு கிடைக்கும்.
மஞ்சப்பாறை.
மஞ்சப்பாறை, அதுபோக நெத்திலி கருவாட்டில் பால் நெத்திலி, ஐர நெத்திலி, வெள்ளை நெத்திலி, இப்படி எல்லா நெத்திலி ரகமும் கிடைக்கும்.
ம் ஆ ஆ சரி. இப்போ இந்த கருவாடெலாம் இப்போ இதெல்லாம் எவ்வளோ போடுறீங்க கிலோ கணக்கா?
கிலோ கணக்கில் தான் இருக்கும். கிலோ கணக்கில் கிலோ முந்நூறுரூவாய்க்கு இருக்குது, கிலோ நானூறுரூவாய்க்கு இருக்குது.
எவ்வளோ? கிலோ முந்நூறுரூவா. இது என்ன கருவாடு? இது பால் நெத்திலி.
இது பால் நெத்திலி. இந்த நெத்திலியில் செதில் மண் அப்படி எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
இது இது
செதில் கரு அது ப கருநெத்திலி.
கருநெத்திலி.
ஆமாம், இது கிலோ இரநூறுவா,
இது எவ்வளோ வருது? இரநூறு. இதுக்கு அடுத்தது நூற்றம்பது.
நூற்றம்பது. ஆமாம்,
அதாவது நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு.
இரநூறு, முந்நூறு.
மூணு சைஸில் வந்து நெத்திலிலே மூணு சைஸ் வச்சுருக்காரு. இது வந்து கிலோ வந்து அவர் சொன்ன ரேட்டு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கப்புறம் இது என்ன மீன் கேட்போம். இது என்ன மீன்? இது இது என்ன கருவாடு?
இது சூடை கருவாடு, சூடை பால் சூடை.
பால் சூடை. அதுக்கப்புறம்
அது வந்து வார் கருவாடு. அது பொடி ஐர நெத்திலி, அது பொடி சூடை
பொடி சூடை. இப்போ சாலை கருவாடு, முறக்கருவாடு அந்த மாதிரி.
இந்தா இருக்குது.
இது என்னது?
இது முரல் கருவாடு.
முரல் கருவாடு.
ஆமாம்,
சரி, சூப்பர். கிட்ட காமிக்க கொஞ்சம். முரல் கருவாடு எவ்வளோ கொடுக்கீங்க?
முறை கருவாடு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூபாய்க்கு இருக்குது. ஏ ஆமாம்,
நூறுரூவாய்க்கு. சரி, ஒரு அரை கிலோ வாங்கினா எத்தனை கருவாடு வரும்?
அரை கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு பதினஞ்சு கருவாடு இருக்கும். பெரிய கருவாடாக இருந்தால் பதினஞ்சு கருவாடு.
பதினஞ்சு கருவாடு வரும்.
ஆ, பதினஞ்சு பதினாறு கருவாடு பதினஞ்சு.
சரி, இது என்ன கருவாடு அண்ணே?
இது மஞ்சப்பாறை கருவாடு.
மஞ்சப்பாறை. இதெல்லாம் எப்படி கருவாடை ஆக்குறீங்க?
கருவாடாக்குறது வந்து பச்சை மீனை பிடிச்சி அதை உப்பில் வச்சு திருப்பி அதை பாயில் கட்டி கருவாடாக்குறது தான் மஞ்சப்பாறை கருவாடு.
ஆ ஆ பாயில் கட்டி
பாயில் கட்டி அதை ஒரு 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 மாதமாக வச்சுருந்து அது கருவாடாக மாறும்.
பாயில் கட்டி எங்கே வைப்பீங்க?
பாயில் கட்டி தனியாக ஒரு மண்ணுக்குள்ளே வச்சு வைக்கிறது, பெட்டிக்குள்ளே வைக்கிறது.
பெட்டிக்குள்ளே வைப்பீங்க.
இந்த பெரிய கருவாடெலாம்
இந்த கருவாடு அது நீங்கள் முதல்ல பார்த்தது சின்ன பாறை, அது இருக்கலே பாறையிலே பெரிய பாறை, அதுவும் அதே பக்குவம் தான்.
ம் பெரிய பாறை. சரி சரி. இது என்ன கருவாடு?
அதுதான் பற்ற கருவாடு.
இது பற்ற கருவாடு. ஏன்னா இதெல்லாம் வந்து எவ்வளோ வருது?
ஆமாம்
இதைத்தானே இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
சரி, இது எவ்வளோ வருது? இதெல்லாம்
இது கொஞ்சம் கணக்குக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா அந்த மாதிரி தனியாக கொடுப்போம்.
நூறுரூவா.
ஆமாம், எ எடை போட்டு கொடுப்போம், கூறு மாதிரியும் கொடுப்போம்.
எடை போட்டு கொடுப்பீங்களா? கூறு மாதிரியும் கொடுப்பீங்க.
அந்த முழு கருவாடும் அப்படி கொடுப்போம்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி. கருவாடு நல்லா மணமாக இருக்குது.
கண்டிப்பாக
எனக்கு வந்து இப்போ அந்த முரல் கருவாடு கொஞ்சம் ஒரு அரை கிலோ தாங்க.
கண்டிப்பாக. போதுமா?
அதுக்கப்புறம் இது கொஞ்சம் போல் தாங்க, ஒரு நூறுரூவாய்க்கு தாங்களேன்.
தா தாரேன் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. நல்ல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஸ்நாக்ஸ் ஐட்டம். இது கூட இங்கே வச்சுருக்காங்க இந்த சந்தையில். சூப்பராக இருக்குது. மிச்சரு, அதுக்கப்புறம் இனிப்பு வகைகள், அதுக்கப்புறம் சிப்ஸு, கிழங்கு சிப்ஸு, மிச்சரு. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டங்கள் இது எல்லாமே கூட இருக்குது. இங்கேயுமே கடை வச்சுருக்காங்க. இந்த சைட்லேயும் அண்ணன் கருவாடு போட்டிருக்காரு. கருவாட்டு கடை ஒரு மூணு கடை இருக்குது. எங்கே வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். கருவாட்டு கடை கிட்ட வந்தாலும் நல்ல உப்பு கருவாடு வாசம் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் நடக்கிற மாதிரி காய்கறி சந்தை. இது எல்லாமே காய்கறி சந்தையோடு சேர்ந்தது தான். காய்கறி சந்தை கூட, காய்கறி சந்தையில் உங்களுக்கு வந்து மசாலா சாமான்கள், அதுக்கப்புறம் அப்பளம், எண்ணெய் வகைகள், பருப்பு வகைகள், கீரை வகைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து சந்தையினோட என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் தான் மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோடு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு அடிக்கு உள்ளே தான் இருக்கும். நூறு அடி இருக்குன்னு வைங்களேன். நூறு மீட்ரு அடிங்க பாருங்க, நூறு மீட்ரு உள்ளே இருக்கும். நண்பர்களே, இதுதான் வந்து ரெட்டியார்பட்டியினுடைய பஸ் ஸ்டாப். அதாவது இப்போ வந்து வெங்கடேஸ்வரபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் கூகுள் மேப்பில் வந்து முதல்ல போட்டு பார்த்தேன் ரெட்டியார்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி தான் காமிக்குது. நம்ம வந்து இந்த ஆட்டு சந்தை ரெட்டியார்பட்டியை காமிக்கவே மாட்டுக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது வெங்கடேஸ்வரபுரம் அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டால் அது வருது, ரெட்டியார்பட்டினா வரமாட்டுக்கு. அதனால் நீங்கள் கூகுள் மேப்பை போட்டு பைக்கில் அந்த மாதிரிலாம் வரதா இருந்துச்சுன்னா நீங்கள் வெங்கடேஸ்வரபுரம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு எதிரில் தான் அந்த கடை இருக்குது. இதுக்கு கீழே பாருங்கள், மெயின் ரோடு வெங்கடேஸ்வரபுரம்னு தான் எழுதியிருக்காங்க.
நண்பர்களே, இது வந்து சந்தையினுடைய என்ட்ரன்ஸு. இந்த சந்தையினுடைய என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இங்கே பில்லு போட்டுட்டு இங்கே இருந்து தான் அதுக்கப்புறம் உள்ளே போகணும். நம்ம இங்கே மூணு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். நீங்கள் வந்து சந்தையில் என்ன இதாக இருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் சந்தை வந்து கிராம கமிட்டி மேல்நிலைப் பள்ளிக்கு வா ஓட சொந்தமானது.
ஆ ஆ சரி.
நான் அந்த ஸ்கூலுக்கு செக்ரட்டரியாக இருக்கேன்.
ஆ சரி.
அண்ணாச்சி வந்து தலைவர், தம்பி வந்து அங்கே உடற்கல்வி ஆசிரியராக இருக்காங்க.
ஆ ஓகே.
அவங்களும் டோனர் மெம்பர்.
ஆ
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்தது.
இது சந்தையா?
சந்தை தான் முதல்ல ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் ஆரம்பித்து பள்ளிக்கூடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆரம்பித்தது.
ஓகே. ஆ சரி சார்.
இந்த சந்தைக்கு வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு எல்லா மதுரை மதுரைக்கு இங்கே எல்லா ஊர்லேருந்தும் வராங்க ஆடு வாங்க விற்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ சரி. ஆ ம்
சனி சனிக்கிழமை நடக்கும்.
ம் சரி.
காலையில் ஆறு நைட்லேயே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆடு ஆடு கோழி தான் அங்கே மெயின்.
ஆ ஓகே. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும்?
ஒரு பன்னெண்டு ப பன்னெண்டு மணி வரைக்கும் தான் ஆடு ஆடு கோழி எல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான்
ஆரம்பிக்கிறது எப்போ?
ஆரம்பிக்கிறது. ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். ஆறு மணிக்கு அஞ்சு காலைல.
அதாவது காலையில் ஆறு மணிக்கா?
ஆமாம் ஆமாம் ஆறு
காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடும்.
மத்தியானம் பன்ன பதினோரு பன்னெண்டுக்கெலாம் ஆடும் கோழி காலி ஆயிரும், வாங்கி கொண்டு போயிடுவாங்க.
எல்லாம் காலியாயிரும். அது போக இந்த சந்தைக்குள்ளே வேற என்னென்ன இருக்கு?
வேற காய்கறி கடை, பலசரக்கு, ஜவுளி, கருவாடு, கருவாடு மெயின் இங்கே.
ஆ கருவாடு, மீன் மீன் இருக்கா?
மீன் மீன் எல்லா இதுவும் வாங்கலாம்.
ஆ இது எல்லாமே வச்சுருக்கீங்க, எல்லாம் வாங்கிக்கலாம்.
என்ன ஏ டு செட்டு எல்லாம் வாங்கலாம் இங்கே.
இது வந்து வாரத்துக்கு ஒரு மட்டும் தான் அந்த சந்தையில் இதெல்லாம் இருக்கும் மட்டும்.
சனிக்கிழமை மட்டும்தான், சனிக்கிழமை மட்டும்தான். மற்ற நாள்லாம் அடைச்சா கிடக்கும்.
சரி, ரைட்டு. இந்த சந்தையில் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இது சந்தை வந்து கிராம கமிட்டி மேல்நிலைப்பள்ளி சொந்தமானது.
ஆ ஆ ஆ
இதில் உள்ள வருமானம் அந்த ஸ்கூலுக்கு தான் பயன்படுது.
ஸ்கூலுக்கு பயன்படுது.
ஸ்கூலுக்கு பயன்படுது.
சரி, இந்த சந்தைக்கு வந்து இப்போ ஆடுகளை உள்ளே கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ வாங்குறீங்க? கோழிகளை கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
ஆடுக்கு முப்பது ரூபா, கோழிக்கு ப பத்து ரூபா.
ஆ சரி, வெளியே வாரதுக்கு எதுவும் சார்ஜ் உண்டா?
வெளியே வர்றதுக்கு நாங்கள் வாங்க மாட்டோம். மற்ற சந்தையில் வாங்குவாங்க, நாங்கள் வாங்கலை.
ஆ வெளியே வாரதுக்கு எதுவும் சார்ஜ் கிடையாது.
கிடையாது கிடையாது, ஃப்ரீ.
முப்பது ரூபா மட்டும் ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு உள்ளே வர்றதுக்கு மட்டும்தான்.
ரைட். எந்த ரகமான ஆடுகள்லாம் வரும்?
செம்மறி ஆடு, வெள்ளாடு இதான் மெயின்.
ஆ ஆ
செம்மறி ஆடு நிறையா வெளி வெளி மாநில வெளி மாநிலங்களுக்கெல்லாம் ஏற்றி போகுது உள்ள.
போகுது, இங்கேருந்து போகுது.
ஆமாம், செம்ம வெள்ளாடு வந்து இங்கே லோக்கல்லே ஃபங்க்ஷன்களுக்கு, மற்றபடி கோயில் கூட அதுகளுக்கு வாங்குவாங்க.
ஆ ஆ நானும் பார்த்தேன், ஆடுகள்லாம் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆ ஆமாம், நல்லாயிருக்கும். ஆ
இன்னைக்கு வந்து விலை
இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் வர கம்மி. இன்னைக்கு என்ன ஆடி எல்லாம் கடைசி ஆடி எல்லாம் முடிஞ்சிட்டுது.
வரவு கம்மி. ஆ
அதனால் இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். இன்னும் அடுத்த மா அடுத்த வாரம் கூடிரும் கூடிரும்.
கூடிரும், விலை வந்து அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ உள்ள டயத்தில் ஆடுகள் வாங்கினா லாபம்,
ஆமாம். இப்போ இப்போ கொஞ்சம் சௌரியமாக இருக்கும், சௌரியமாக இருக்கும்.
சௌரியமாக இருக்கும்.
அடுத்து இன்னும் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் பயங்கர ரேட்டு போயிடும், கூட்டம் ஆட்டம்
அப்படியா? சரி, ரைட்டு. பயங்கர ரேட்டு. சரி ஐயா, இவ்வளோ நேரம் அழகாக நீங்கள் சந்தையை பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஆட்டம். நன்றி.